எமோஷ்னல் சீன்ஸ்லாம் நிறையா வந்து போயிட்டுருக்கு. ஸோ விஜய், வெண்ணிலா, காவேரி. ஸோ நம்மளுடைய ஹீரோனி காவேரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெம்பிளுக்கு வந்து ரீச் ஆகி, ஸோ அவங்க சாமியெலாம் கும்பிட்டுட்டு, ஸோ அவங்க விஜய்க்காக வெயிட் பண்ணுறாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், விஜய் சொல்லணும்னு அந்த ஒரு ஃபீலிங்கோடு வந்து உட்காந்துட்ருக்காங்க டெம்பிளில். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் 100% டிவோஷ்னலாக வந்து அவங்க டெம்பிளில் உட்காரும்போது நம்மளுடைய ஹீரோ அதாவது விஜயும் அந்த நிலா கிட்ட வந்து சமாதானப்படுத்துறாரு. பட் நிலா வந்து ஹை பிச்சில் இருக்கிறாங்க. ஸோ 100% ரொம்ப டென்ஷனாக வந்து இருக்கிறாங்க. ஏன் விஜய் என்னை விட்டுட்டு போனேன், என்ன சொல்கிறாங்க, தாத்தா பாட்டி ஏன் நீ வரமாட்டேன்றாங்க அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஸோ விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்துட்டு நம்ம சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. பட் வெண்ணிலா வந்து சுத்தமாக சமாதானம் ஆக மாட்றாங்க. ஸோ ரொம்ப ஹை பெஞ்சு டெம்பரில் வந்து ப்ரெஷர் பண்ணும்போது விஜய் வந்து ஓப்பன் பண்ணிடுறாரு. ஸோ எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு. ஸோ இதை கேட்ட வெண்ணிலா வந்து விஜயை லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. அதாவது என்னை வந்து எனக்காக துரோகம் பண்ணிட்டியா, நான் வந்து உன்னையே நினச்சிட்டு இருக்கிறேன், பட் நீ வந்து என்னென்னா இப்படி கல்யாணம் பண்ணிட்டுருக்க, அதுக்கு என்ன அவசியம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு விஜயை டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ விஜயும் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க, தாத்தா பாட்டியும் பேசி பார்க்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து சைலண்ட்டாக நம்ம ராகினி வந்து வில்லத்தனத்துக்காக நோட் பண்ணி அவங்க ஒரு பக்கம் ரியாக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து வெண்ணிலா வந்து ரொம்ப கன்வின்ஸ் ஆகிற மாதிரி இல்லை. சடனாக என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ரூமில் போய் லாக் பண்ணிவிட்டு ஸோ எமோஷ்னல் 100% எமோஷ்னல் பிளாக் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ எல்லோரும் போய் கதவை தட்டி எழுப்பி ஸோ அகெயின் அவங்கள வந்து சமாதானப்படுத்தி விஜய் சடனாக வந்து நீ வா, நான் உனக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜீப்பில் ஏற்றிட்டு காவேரியை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பட் அந்த கார்லேயுமே கான்வர்சேஷன் ஓவராக அதிகமாக இருக்குது. ஸோ அது எல்லாமே பொருட்படுத்தாமல் திடீர்னு டோர் ஓப்பன் பண்ணி கீழே விழுற மாதிரி சீன்ஸ்லாம் வெண்ணிலா க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இருக்கும்போது காவேரி ஃபோன் வருது. யார் அது ஃபோன் வருதுன்னு நிலா பார்க்குறாங்க, வெண்ணிலா பார்க்குறாங்க. ஸோ இதையும் ஓவர்டேக் பண்ணி நம்மளுடைய எமோஷன் பிளாக்லேருந்து நம்மளுடைய ஹீரோ விஜய் வந்து வெளியே வருவாரான்றது தான் நம்மளுடைய இன்றைக்கான ஸ்டோரியாகவே இருக்குது. ஸோ பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம காவேரி என்ன பண்ணுவாங்க, ப்ரொமோவில் வந்த மாதிரி சீக்கிரமாக கோயிலேருந்து கிளம்பிடுவாங்களா என்னன்றதை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.